சின்னையா சார்பில் வணக்கம் தெரிவித்துக் கொள்வது வெள்ளையன்.
பெரி 007 கொக்கரக்கோ சாங்க்கு ரீல்ஸ் பண்ணுங்கக்கா. கண்டிப்பாக பண்ணிடலாம். அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன சாங்க்கு ரீல்ஸ் பண்ணலாம்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ள போகலாம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இப்ப மாட்டினியா?
Don't talk rubbish. என் பின்னாடி சுத்தாதன்னு எவ்வளவு தடவை சொல்றது?
நான் சொல்றது கொஞ்சம் கேளு ப்ளீஸ் மகாலட்சுமி.
ஏய் மிஸ்டர், உனக்கு என்ன பைத்தியமா? போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
என் ஆள் என்னை ஏமாத்திட்டு வேற ஒருத்தனோட போயிட்டா ப்ரோ, அவளை எப்படி பழி வாங்குறது? நீ என்ன தெரியுமா ப்ரோ பண்ற? உன் ஆளோட ஆளை எப்படியாவது கஷ்டப்பட்டு கரெக்ட் பண்ற. கரெக்ட் பண்ணிட்டா ஆனா உடனேலாம் அது உன் ஆளுக்கு தெரியக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா உங்க நடவடிக்கையில சந்தேகம் வந்து ஒரு நாள் இந்த மன்மதன் படத்துல வர மாதிரி அவ ஒரு ஓட்டையில உங்களை எட்டி பார்க்கணும். அப்படி அவ எட்டி பார்க்கும்போது நீங்க ரெண்டு பேரும் ஒரே பெட்ல கட்டி பிடிச்சி விளையாண்டுருந்தீங்கன்னா அதை பார்த்துட்டு என் ஆள் என்ன ஏமாத்திட்டான்னு அவ அழுவா. அப்ப அவ அழுவும் போது அவர்கிட்ட போய் எப்படி உன்னை பழி வாங்கின பாத்தியான்னு அப்படியே கெத்தா பேசிட்டு சிக்மா பிஜிஎம் போட்டு நடந்து வந்து
அடங்கொம்மால.
உள்ள வச்சுன்னு வருவோம் தேவையில்லாம சண்டை. என்ன தொட்ட நாக்கா கூட்டு வருவேன் ஃப்ரெண்டு, என்ன தொட்ட நாக்கா கூட்டு வருவேன் ஃப்ரெண்டு.
உன்னோட ஊருல நீ எவ்வளவு பெரிய ஆளாரு, டான்சர் கோபாலுக்கு நாங்க தாண்டா கோளாறு.
அங்கிள், உங்களெல்லாம் மனசாட்சியே இல்லையா?
நான் காவலுக்கு மட்டுமில்லடி, உன் கட்டிலுக்கும் கட்டிக்காரண்டி, நான் சொடக்கெடுக்க சொந்தக்காரண்டி.
பெண் வெறி இருக்க கூடாது என்னைக்குமே. கல்யாணம் அதுவே நடக்கும்.
யாருக்கு தெரியும், நாளைக்கு என்னோட வசதியா ஒரு பையன் வந்து அவனே கல்யாணம் பண்ணிப்பில்ல.
என்ன சொன்ன? அப்ப நீ என்ன சந்தேகப்படுறல்ல?
சந்தேகப்படலடி, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
எந்த புத்துல எந்த பாம்பா? பேசுறதுல கல் எடுத்து விளையாட வந்தியா?
சரிம்மா, கல்ல போடல.
என்ன ஏன் நீ சந்தேகப்படுறியா?
ஏய், நான் சந்தேகம் போடலமா தாய. நீ வா, நம்ம கிளம்புவோம்.
நான் வரல.
வா போலாம்.
நான் வரல, நீ போ. எங்க ஊரு, எங்க ஏரியா, எங்களுக்கு தெரியும் எப்படி வழி போகணும்னு.
வா போலாம்.
இல்ல, நீ போ. நான் அப்செட்டா இருக்கேன், எனக்கு போய்க்கு தெரியும், நீ போ.
எவ்வளவு நேரம் உள்ள போயிட்டானாவா?
அடங்கொம்மால.
ப்ரோ என்ன ஜாதி ப்ரோ நீங்க? ஒருத்திக்காக வாழ்கிற ஜாதி ப்ரோ.
அவளே இப்ப வேற ஒருத்த கூட வாழ்ந்துட்டு இருக்கா தெரியும்ல?
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றான்.
பைத்தியம். குத்திக்கோ, நல்லா குத்திக்கோ.
வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir SI.
Hi guys, நான் உங்க தேவா. தம்பி, பன்னிங்க தான் கூட்டமா வரும், சிங்கம் சிங்கிளா தான் வரும். டேய் வாடா, கொடி பறக்கிற நேரம் இதுடா, கொடி தேடி போய் கொல்ல போறேன்டா, கொடி தர பொழுக்கிற நேரம் இதுடா. பாம் பப்பா பாபா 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 பாம் பாப்பா பாபா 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 பாபா. Thank you.
ஓவரா போறடா நீ.
நல்லா.
சரி சரி சரி, என்ன
ஊருக்குள்ள கூட்ட வாட சீமானே, தௌலத்த பேசுனாக்கா எடுத்து கட்டுவ சாமானே, சிக்கத்துக்கு சிக்கனாக்கா எங்களோட ஊருடா, தௌலத்தா பேசுனாக்கா ஒஞ்சிடவும் மாறுடா.
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
பருத்திவீரன் மூவில இருந்து ஒரு சாங் பண்ணுங்க. பண்ணிடுவோம்.
நான் ஜெயிக்கணும்னா நீ வேணும்.
பாதை விரித்து வைத்தால் நாங்கள் வருவோமேன்னு வர்றாங்கல்ல, என்ன சொல்ற? போ.
மன்மதன் படத்துல எத்தனை ஆண்கள் கடந்து வந்தேன் எவனையும் பிடிக்கவில்லை.
அங்க அவரை பத்தி படிடுங்க, அவர் தானே.
எத்தனை ஆண்கள் கடந்து வந்தேன் எவனையும் பிடிக்கவில்லை. 20 வருடம் உன்னை போல் எவனும் என்னை ஏற்கவில்லை.